Thirupugazh திருமணத்திற்காக. விறல்மாறன் ஐந்து விறல்மாறன் ஐந்து மலர்வாழி சிந்த மலர்வாழி சிந்த மிகவானில் இந்து மிகவானில் இந்து வெயில்காய வெயில்காய மிதவாடை வந்து மிதவாடை வந்து தழல்போல ஒன்ற தழல்போல ஒன்ற வினைமாதர் தம்தம் வினைமாதர் தம்தம் வசைகூற வசைகூற குறவாணர் குன்றில் குறவாணர் குன்றில் உறைபேதை கொண்ட உறைபேதை கொண்ட கொடிதான துன்பம் கொடிதான துன்பம் அயல்தீர அயல்தீர குளிர்மா லையின்கண் குளிர்மா லையின்கண் அணிமாலை தந்து அணிமாலை தந்து குறைதீர வந்து குறைதீர வந்து குறுகாயோ குறுகாயோ மறிமா னுகந்த மறிமா னுகந்த இறையோன் மகிழ்ந்து இறையோன் மகிழ்ந்து வழிபாடு தந்த வழிபாடு தந்த மதியாளா மதியாளா மலைமாவு சிந்த மலைமாவு சிந்த அலைவேலை அஞ்ச அலைவேலை அஞ்ச அடிவே லெறிந்த அடிவே லெறிந்த அதிதீரா அதிதீரா அறிவால் அறிந்து அறிவால் அறிந்து உன் இருதாள் இறைஞ்சும் உன் இருதாள் இறைஞ்சும் அடியாரின் இடைஞ்சல் அடியாரின் இடைஞ்சல் களைவோனே களைவோனே அழகான செம்பொன் அழகான செம்பொன் மயில்மேல் அமர்ந்து மயில்மேல் அமர்ந்து அலைவாயுகந்த அலைவாயுகந்த பெருமாளே பெருமாளே. Thirupugazh திருமணத்திற்காக. நீலங்கொள் மேகத்தின் நீலங்கொள் மேகத்தின் மயில்மீதே மயில்மீதே நீவந்த வாழ்வை நீவந்த வாழ்வை கண்டத னாலே கண்டத னாலே மால்கொண்ட பேதைக்கு மால்கொண்ட பேதைக்கு உன்மன நாறும் உன்மன நாறும் மார்த்தங்கு தாரை மார்த்தங்கு தாரை தந்தருள்வாயே தந்தருள்வாயே வேல்கொண்டு வேலை வேல்கொண்டு வேலை பண்டெறிவோனே பண்டெறிவோனே வீரங்கொள் சூரர்க்கும் வீரங்கொள் சூரர்க்கும் குலகாலா குலகாலா நாலந்த வேதத்தின் நாலந்த வேதத்தின் பொருளோனே பொருளோனே நானென்று மார்த்தட்டும் பெருமாளே நானென்று மார்த்தட்டும் பெருமாளே.